Tnpsc group 4 2025 பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் அகநூல், புறநூல், அறநூல்கள் பார்க்கலாம். அகநூல்கள் வந்து கார் 40, புலவர் வந்து மதுரை கண்ணன் கூத்தனார். எத்தனை பாடல்கள் பார்த்தீங்கன்னா 40 பாடல்கள். ஐந்திணை 50, மாறன் பொறையனார் 50 பாடல்கள். ஐந்திணை 70, மூவாதியர் 70 பாடல்கள். திணைமொழி 50, கண்ணன் சேந்தனார் 50 பாடல்கள். திணைமாலை 150, கனி மேதாவியர் 153 பாடல்கள். கைநிலை புல்லங்காடனார் 60 பாடல்கள். புறநூல் களவழி 40, பொய்கையார் 40 பாடல்கள். இப்போ அகநூலில் இப்போ கார் 40, ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, திணைமாலை 150, கைநிலை. புறநூல் களவழி 40.